State level achievement survey நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் நாங்கள் அசஸ் பண்ணோம். பிப்ரவரி மாதம் அன்னைக்கு குழந்தைங்களுடைய கற்றல் எப்படி இருக்கின்றது, அவங்களுடைய அடைவு எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்பொழுது உடனடியாக நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் மூலமாக ஏறத்தாழ ஒரு ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் பிள்ளைகளை நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். அது சார்ந்து பார்க்கும்போது இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஐந்தாவது இடத்துல ஸ்லாஸ் இருக்கின்றது. ஸோ பொது தேர்வு என்று வரும்போது ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியாக இருக்கனால நம்ம வந்து ரிசல்ட்டு பின்தங்கி போயிட்டோம். அது திடீர்னு தான் இந்த கல்வியாண்டில் தான் நடந்திருக்கு. அது நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் மெட்டிகுலஸாக அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எங்கே நமக்கு குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சி நம்முடைய மானிட்டரிங் ஆஃபீஸர் மூலமாக இன்றைக்கி அது சார்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ் வந்து ஏற்கனவே அவங்க மோட்டிவேட் பண்ணிட்டாங்க ஜூன் மாதத்துல. ஸோ இது சார்ந்து அடுத்த முறை ஸ்லாஷ் என்று வரும்போதாக இருந்தாலும் சரி அல்லது பொது தேர்வு என்று வரும்பொழுது கண்டிப்பாக நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் வந்து ஒரு முன்னேறிய இடத்துக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கி எங்களுடைய ஹெச்எம்ஸோடு நாங்கள் உரையாடும் போது கண்டிப்பாக நாங்கள் அதை தெரிந்து கொண்டோம்.